தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடல் பகுதியில் மீன் வளத்தை பெருக்கும் வகையில் இந்த இனப்பெருக்க காலமான ஏப்ரல் பதினைந்து முதல் ஜூன் பதினான்காம் தேதி வரை அறுபத்தி ஒரு நாட்கள் இந்த மீன்பிடி தடைக்காலம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று நள்ளிரவு இந்த மீன்பிடி தடைக்காலம் முடிவடைய உள்ள நிலையில் புதுச்சேரியில் மீனவர்கள் தற்போது மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றிருக்கின்றனர். அது ஆழ்கடலில் இந்த மீன் பிடிப்பதற்காக ஒரு வாரம் தங்கி மீனவர்கள் அந்த ஆழ்கடலில் மீன் பிடிப்பார்கள். இன்று நள்ளிரவே இந்த மீன்பிடி தடைக்காலம் முடிவடைய இருந்தாலும் மீன்வளத்துறையினுடைய முன் அனுமதி பெற்று இன்று நாங்கள் கடலுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக மீனவர்கள் முன் அனுமதி பெற்று கடலில் பயணம் செய்கின்றனர். கிட்டத்தட்ட அவர்கள் பதினாறு மணி நேரம் பயணம் செய்த பிறகே மீன் பிடிக்க உள்ளனர். புதுச்சேரியில் தேங்காய்த்திட்டு துறைமுகம், அதே போல் காரைக்கால் துறைமுகத்தில் இருந்த மீனவர்கள் இன்று மாலை மூணு மணி அளவில் அங்கிருந்து படகுகளுக்கு எடுத்துக்கொண்டு செல்ல இருக்கின்றனர். மீனவர்கள் தங்களுக்கு தேவையான உணவு, மீன்களை பதப்படுத்த தேவையான ஐஸ் கட்டிகள் உள்ளிட்டவற்றை எடுத்துச் செல்கின்றனர். இதே போல தமிழக மீனவர்கள் இந்த நள்ளிரவுக்கு பிறகு கடலுக்கு செல்கின்றனர். குறிப்பாக கடலூர், கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், தூத்துக்குடி, ராமேஸ்வரம் ஆகிய மீனவர்கள் இன்று நள்ளிரவு தங்கள் மீன் பிடிப்பதற்கான தேவையான அனைத்து விஷயங்களும் தயார் செய்துவிட்டு இன்று நள்ளிரவு கடலுக்கு செல்ல இருக்கின்றனர். அதற்காக தங்களது படகுகளில் அந்த மீன் வலைகள் மற்றும் அதற்கு தேவையான ஐஸ் கட்டிகள் உள்ளிட்ட விஷயங்களை தற்போது தயார் செய்து வருகின்றனர். தொடர்ந்து இந்த மீன்பிடி தடைக்காலம் இந்த நள்ளிரவு முடிவடைந்த பிறகு மீனவர்கள் கடலுக்கு செல்ல இருக்கின்றனர். தமிழக மீனவர்கள் இந்த நள்ளிரவு கடலுக்கு செல்ல இருந்தாலும் புதுச்சேரி மீனவர்கள் மீன்வளத்துறையினரிடம் முன்னனுமதி பெற்று தற்போது காலை முதலே கடலுக்கு செல்ல தொடங்கி இருக்கின்றனர். இந்த மீன்பிடி தடைக்காலம் இந்த நள்ளிரவு முடிவடைந்த பிறகே மீனவர்கள் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் மீன்பிடிக்க திட்டமிட்டிருக்கின்றனர். மோகன்.